என் பெயர் டாமி கிரேஸ். நான் கலிபோர்னியாவில் உள்ள ரெட் ஹாலோ என்ற சிறிய கிராமத்தில் வாழ்கிறேன். இது ஒரு காலத்தில் குழந்தைகள் தெருக்களில் விளையாடும், அண்டவர்கள் எப்போதும் வர கிரீடிங் செய்யும் உயிரோடு நிறைந்த இடமாக இருந்தது. ஆனால் ஒரு பயங்கரமான நாளில் எல்லாம் மாறிவிட்டது. அதை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. சில ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் மிகவும் அதிர்ந்தது. உலகம் முழுவதும் உடைந்து போகிறதென உணர்ந்தேன். நிலநடுக்கம் ஆல்மோஸ்ட் முழு கிராமத்தையும் அழித்துவிட்டது. நான் தேவையான பொருட்களை வாங்க டான் இல் இருந்தேன். அது நடந்தபோது என் மூன்று மகன்கள் மார்க், ஈதன் மற்றும் ஜேம்ஸ் அவர்களின் மனைவிகள் மற்றும் குழந்தைகளுடன் என் வீட்டில் இருந்தனர். நான் இல்லாத போது அவர்கள் பெரிய குடும்ப இரவு உணவு கொண்டாடிக் கொண்டிருந்தனர். அதிர்வு நிறுத்திய பிறகு அவர்கள் சரியாக இருக்கிறார்கள் என்று பிரார்த்தனை செய்து நான் வீட்டிற்கு ரேஸ். ஆனால் நான் சென்றபோது நான் பார்த்தது ரப்பல் மட்டுமே. என் வீடு போய்விட்டது, தரையில் அழைக்கப்பட்டது. நான் என் கைகளால் இடிபாடுகளைத் துளைத்தேன். அவர்களின் பெயர்களை அழைத்தேன். ஆனால் நான் கண்டது மனம் மட்டுமே. பின்னர் நான் அவர்களைக் கண்டேன். என் மகன்கள், அவர்களின் மனைவிகள் மற்றும் என் இனிய சிறிய பேரன்கள் இடிபாடுகளின் கீழ் உயிரற்ற நிலையில் இருந்தனர். அந்த நாளில் நான் எல்லாவற்றையும் இழந்தேன். என் குடும்பம், என் முழு உலகம். இப்போது அவர்கள் போய்விட்டனர். நான் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியவில்லை. நிலநடுக்கத்திற்குப் பிறகு நாட்கள் ஒரு மங்கலாக உணர்ந்தன. மக்கள் அழுது கொண்டிருந்த நகரம் மறுபடியும் கட்டமைக்க முயற்சி கொண்டிருந்தது. ஆனால் நான் அதில் எதற்கும் கவலைப்படவில்லை. நான் இங்கு இருக்க விரும்பவில்லை. ஒரு காலை நான் இந்த வலியை மேலும் எடுக்க முடியாது என்று முடிவு செய்தேன். நான் கிராமத்திலிருந்து தொலைவில் காடுகளில் ஆழமாக நடந்தேன். யாரும் என்னை கண்டுபிடிக்க விரும்பவில்லை. யாரும் காணாத இடத்தில் என் வாழ்க்கையை முடிக்க திட்டமிட்டேன். ஆனால் நான் சுற்றி வந்தபோது ஒரு மெல்லிய துக்கமான சத்தம் கேட்டேன். அது ஒரு அழுகை போல இருந்தது. நான் அதை பின்தொடர்ந்தேன் மற்றும் ஒரு மரத்திற்கு கட்டப்பட்ட சிறிய குரங்கு ஒன்றைக் கண்டேன். அவன் மிகவும் மெலிந்த, மாசுபட்ட மற்றும் பயத்தில் கம்பியுடன் இருந்தான். அவன் பெரிய பழுப்பு கண்கள் எனது மீது பார்த்து துக்கத்தில் இருந்தன. ஒரு நிமிடம் நான் என் சொந்த வலியை மறந்துவிட்டேன். அவனை அப்படி விட்டுவிட முடியாது. நான் அவனை கட்டை நீக்கி வீட்டுக்கு எடுத்துச் சென்றேன். முதலில் நான் படி என்று பெயரிட்ட அந்த சிறிய குரங்கு உணவு சாப்பிடுவதற்கு அல்லது என்னை அருகில் வர அனுமதிக்க மிகவும் பயந்திருந்தான். நான் நகர்ந்தால் அவன் மூலையில் மறைந்து மாக இருந்தான். ஆனால் நான் பயம் மற்றும் காயம் என்னவென்று தெரிந்திருந்ததால் நான் அவனுக்கு நேரம் கொடுத்தேன். மெதுவாக அவன் எனக்கு நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தான். ஒரு இரவு நான் தூங்க முடியாத போது என் அப்பாவின் பழைய பாழடைந்த வயலினைக் கண்டேன். அது நிலநடுக்கத்தை தாண்டி உயிர் வாழ்ந்தது. அது தூசில் மூடியிருந்தது. ஆனால் நான் அதை சுத்தம் செய்து சில குரல்கள் வாசித்தேன். நான் பல ஆண்டுகளாக வாசிக்கவில்லை. ஆனால் அந்த சத்தம் மகிழ்ச்சியான காலங்களை நினைவூட்டியது. படி தனது மூலையிலிருந்து வெளியே வந்தான் மற்றும் எனக்கு அருகில் உட்கார்ந்தான். அவன் கேட்கும் போல தலையை சாய்த்தான். அந்த இரவிலிருந்து நான் ஒவ்வொரு மாலையும் வயலினை வாசிக்க ஆரம்பித்தேன். மற்றும் படி எப்போதும் எனது பக்கத்தில் உட்கார்ந்தான். ஒரு நாள் ஒரு காமெடியாக நான் அவனுக்கு வயலினை கொடுத்து அதை முயற்சிக்க சொன்னேன்.
அவன் அசிங்கமாக கயிற்றுகளைத் தொடும்போது நான் பல நாட்களாக முதன்முறையாக சிரித்தேன். காலக்கெடுவில் படி மேம்பட ஆரம்பித்தான். அவன் சிறிய கைகள் கயிற்றுகளைப் பிடிக்க கற்றுக்கொண்டன. மற்றும் விரைவில் அவன் உண்மையான இசை வாசிக்க ஆரம்பித்தான். இப்போது படி மற்றும் நான் ஒன்றாக நிகழ்ச்சி நடத்துகிறோம். நாங்கள் அருகிலுள்ள நகரங்களுக்கு பயணம் செய்கிறோம். எவரும் கேட்க விரும்பினால் எங்கள் இசையை பகிர்கிறோம். ஒரு மனிதன் மற்றும் ஒரு குரங்கு ஒன்றாக இசை செய்யும் காண்பது எவ்வளவு சிறப்பு என்று மக்கள் எப்போதும் கூறுகிறார்கள். ஆனால் அது அதற்கும் மேலாக உள்ளது. எனக்கு படி என் வாழ்க்கையை காப்பாற்றினான். நான் இந்த உலகத்தை விட்டு செல்ல திட்டமிட்ட நாளில் அவர் என்னை தொடர்வதற்கான காரணத்தை அளித்தார். நாங்கள் வாசிக்கும் ஒவ்வொரு பாடலும் எல்லாம் இழந்ததாக உணரும்போது இன்னும் நம்பிக்கை, காதல் மற்றும் ஒளிக்கான வாய்ப்பு உள்ளது என்பதை நினைவூட்டுகிறது. எனவே நீங்கள் படி மற்றும் என்னை காணும்போது இதை அறிவுங்கள். நாங்கள் இரு உடைந்த ஆன்மாக்கள் இருட்டான காலங்களில் ஒருவரை ஒருவர் கண்டுபிடித்தோம். மற்றும் ஒன்றாக நாங்கள் வாழ்வதற்கான தேர்வை செய்தோம். ஒவ்வொரு குறியீட்டிலும் நீங்கள் அனைத்தையும் இழந்ததாக நினைக்கும் அனைவருக்கும் கடவுள் உங்களுக்கான மற்ற சிறந்த திட்டங்களை வைத்துள்ளார் என்பதை அறிவுங்கள். இன்று இரவு நான் படியை 3 துண்டுகளை வாசிக்க அனுமதிக்கிறேன் மற்றும் உங்கள் மாலை நேரத்தை ஆசீர்வதிக்கிறேன். கேளுங்கள் மற்றும் ஊக்கம் பெறுங்கள். நன்றி, நன்றி, நன்றி மிகவும், நன்றி மிகவும், நன்றி மிகவும். உங்கள் நல்ல முயற்சிக்கு என் நன்றி. Poovizhi PALANI PCC TV POLUR, Tiruvannamalai.